கதை கேட்கலாம் வாங்க பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது எழுத்தாளர் இந்திரா பார்த்தசாரதி அவர்களின் குரு தட்சணை கதையை பற்றி. சிறுகதையின் சிறப்புகளில் ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, வாசகர்கள் எதிர்பார்க்கக்கூடிய முடிவை தராமல் வேறு விதமான முடிவை தருவதுதான் சிறுகதையினுடைய மிகப்பெரிய சிறப்புங்க. சிறுகதை என்ன செய்யும்? அதை படித்து முடிக்கும் போது நமக்குள்ளே ஏதேனும் ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவதுதான் சிறுகதையின், அது ஒரு இலக்கியத்தின் தன்மை. அப்படி எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை இந்திரா பார்த்தசாரதியினுடைய குரு தட்சணை. குரு தட்சணைன்னு ஒண்ணு என்ன நினைப்போம்னா, குரு சீடர் உறவு அல்லது ஒரு ஆசிரியர் மாணவர் உறவு, அதுக்கு தட்சணை கொடுத்தா அப்படிதான் நினைப்போம். அது இல்லை. என்னங்கிறத நீங்க கடைசியில சிறுகதை முடிவுல பார்ப்போம். கதைக்குள்ள போவோம் வாங்க. பசுபதிக்கு ரொம்ப பிடிச்ச பேண்ட்டு. அந்த பேண்ட்டுங்கிற வார்த்தை ஆங்கில வார்த்தை, அதுக்கு என்ன தமிழ்லன்னு யோசிச்சு பார்க்கிறாரு. வட்டுடை அப்படின்னு இலக்கியத்துல இருக்கு, இகந்த வட்டுடை அப்படின்னு மணிமேகலையில கூட இருக்கு. இகந்தான்னா தொலை தொலைன்னு வட்டுடை, அது கூட சரியா இருக்காதே. சரி, கால் சட்டை என்பதுதான் சரியாக இருக்கும் என்று பசுபதி முடிவு செய்கிறாரு. என்ன பிரச்சனைன்னா, அவர் ரொம்ப பிடிச்ச மெரூன் கலர் கால் சட்டை, பேண்ட்டுன்னு சொல்லக்கூடாது, கால் சட்டை. அந்த கால் சட்டை எடுத்து போட்டுக்கணும்னு நினைக்கும் போது அது இடுப்போடு அதை அதை பொருந்தக்கூடிய அந்த ஊக்கிகள் என்ன ஆச்சுன்னா கீழே பிஞ்சு விழுந்துருது. எவ்வளவோ முயற்சி பண்றாரு, கண்ணுக்கு தென்படலை. கட்டிலுக்கு கீழே விழுந்து குனிஞ்சு சரீரத்தையே வளைச்சு குனிஞ்சு தேடி எடுக்கலாம்னா அதுக்கான வயசு அவருக்கு இல்லை, வயதானவர் அவர். அடுத்தது ஆசிரியர் சொல்வாரு, அப்படி குனு வளைஞ்சு குனிஞ்சு எடுக்கிறதுக்கு அரசியல் ஒன்னும் ஒரு பயிற்சியும் எடுக்கல அப்படின்னு குத்தலா சொல்லுவார். முயன்று தேடி பார்த்து கிடைக்கலங்க. தேடி பார்த்தாலும் என்ன பண்ண போறார் பசுபதி, அந்த ஊக்கிகளை தைக்க அவருக்கு தெரியாது. இடுப்பு பிடிச்சிக்கிட்டதான் மிச்சம் என்று கதை போகும். இந்த மெரூன் கலர் பேண்ட் ஏன் அவர் போட நினைச்சாரு அப்படின்னா, அவர் மனைவி இறப்பதற்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவருடைய பிறந்த நாளுக்காக ஆசை ஆசையா வாங்கி கொடுத்த அந்த கால் சட்டைங்க, அதுவும் பதினைந்து வருடத்திற்கு முன்பாக வாங்கி கொடுத்தது. பசுபதியுடைய மனைவி இறந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. சரி, அந்த பேண்ட்டை விடுறதுக்கு அவருக்கு மனசு வரல. இந்த ஊக்குகளை ஊக்கிகளை தைக்கிறதுக்கான சின்ன தையல்காரன், சின்ன வேலை பார்க்கக்கூடிய தையல்காரன் யாராவது கிடைப்பானா என்கிற எண்ணம் அவருக்குள்ள எழுந்தது. அமிதாப் பச்சன் போன்ற மிகப்பெரிய நடிகர்களுக்கு டிசைனர் சூட்டு தைச்சு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க, சாதாரண இந்த ஊக்கிகளை தைச்சு கொடுக்க ஆள் இருக்காங்களா அந்த ஊர்ல என்று இந்திரா பார்த்தசாரதி எழுதும் போது, அந்த கதை எழுதும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எழுதின கதைங்க.
அப்பவே அப்படின்னா இப்ப பாருங்க என்ன நிலைமைன்னு. அப்படி ஒரு யோசிச்சுட்டு இருக்கும்போது வாசலில் மணி அடிக்கக்கூடிய சத்தம் கேட்டுச்சு. யார் வந்தாருன்னா இப்ப எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய பத்மநாபன் என்பவர் வந்தாரு. இவரை பார்த்த உடனே என்ன வெளியே கிளம்பிட்டு இருக்கீங்க போல இருக்கு அப்படின்னு பத்மநாபன் பசுபதியை பார்த்து கேட்டாரு. பசுபதி சொன்னாரு, வெளியில போகுதான் கிளம்புனேன், உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கணும், இந்த பேண்டினுடைய அந்த ஊக்குகளை தைச்சு கொடுப்ப யாராவது தையல்காரன் கிடப்பானா என்று பசுபதி பத்மநாபனிடம் கேட்டார். எந்த உலகத்துல இருக்கீங்க சாமி? கத்திக்கு சாணம் பிடிக்கிறவன், பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறவன், இப்படி வேலைக்காரன் எல்லாம் இப்ப பார்க்க முடியுதா? உலகம் ரொம்ப மாறி கிடக்கு அப்படின்னு பத்மநாபன் சொன்னாரு. ஒண்ணு பண்ணுங்க, நீங்க இதை தைச்சு போறதுக்கு பதிலா வாட்ச்மேனுக்கு கொடுத்துருங்க. பழசை தைச்சு தைச்சு போட்டா நம்ம வெஸ்டர்ன் எக்கனாமிக் எப்படி மாறுறது? சரி, பேண்ட் புதுசா அப்படின்னு பத்மநாபன் கேட்டாரு. உடனே பசுபதி சொன்னார், இல்ல இல்ல பழசுதான், பதினஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொன்னாரு. உடனே பத்மநாபன் கேட்டார், ஓ காட், வேற ஏதாவது சென்டிமெண்ட்டுக்காக அப்படின்னு கேட்டார். ஆமா, என் மனைவி என்னுடைய பிறந்த நாளுக்காக கொடுத்த பரிசு, அவ இறந்தே பதினஞ்சு வருஷம் ஆச்சு என்று பசுபதி சொன்னாரு. உடனே பத்மநாபன் சொன்னார், சாரி பசுபதி, ஜார்ஜ் டவுன் போனீங்கன்னா அங்கே யாராவது இருக்கலாம், ஆனால் நீங்கள் பஸ்ஸில் போக மாட்டீங்க, ஆட்டோவில் தான் போவீங்க. ஆட்டோவில் போகிற காசுக்கு நீங்கள் புதுசே வாங்கிடலாம், இந்த ஆட்டோவுக்கு செலவு பண்ணுறதை நீங்கள் வந்து சென்டிமெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய விலையாக நினச்சுங்க என்று பத்மநாபன் சொன்னார். பசுபதி என்ன பண்ணார், அந்த மெரூன் கலர் பேண்ட்டை ஒரு துணிப்பையில் போட்டுக்கிட்டு ஆட்டோக்காரர் பார்த்தாரு. ஒரு ஆட்டோக்காரர் வந்தார். அந்த ஆட்டோக்காரரும் அவரை போலவே வயதானவராக தெரிந்தார். உடனே அந்த ஆட்டோக்காரர் கேட்டார், எவ்வளோ கொடுப்பீங்க, இந்த மாதிரி டவுனுக்கு போகணும்னு சொன்ன உடனே அவர் உடனே பசுபதி சொன்னார், இரநூத்தம்பது, மேலே ஒரு ஐம்பது ரூபா போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆட்டோவில் ஏறினார் பசுபதி. ஆட்டோ ரொம்ப மெல்ல போணுச்சான். இவருக்கு பசுபதிக்கு என்ன ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னா, ஆட்டோக்காரர் தூங்குறாராங்கிற சந்தேகம் வந்துருச்சு. உடனே பசுபதி ஆட்டோக்காரர் கேட்டாரு, ஏன் இவ்வளவு மெல்ல போறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த ஆட்டோக்காரர் சொன்ன பதில் ரொம்ப அருமையான பதிலுங்க. சின்னஞ்சிறுசுக தான் ரக்கை கட்டி பறக்கிறாங்க, காலில் ரக்கையை கட்டி பறக்கிறாங்க. நாம இன்னும் கொஞ்சம் நாள் தானே இருக்க போறோம், இந்த உலகத்தை நிதானமா பார்த்துட்டு போவோமே அப்படின்னு ஆட்டோக்காரர் சொன்னாரு. ஆட்டோக்காரர்கிட்டேருந்து இவ்வளவு அருமையான தத்துவம் வரும்னு பசுபதி எதிர்பார்க்கவே இல்லைங்க. உடனே பசுபதி கேட்டார் அந்த ஆட்டோக்காரர்கிட்ட, சின்னஞ்சிறுசுங்க வேலைக்கு போறதுக்காக உங்க ஆட்டோவில் ஏறினா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பசுபதி கேட்டாரு. உடனே அந்த ஆட்டோக்காரர் சொன்னாரு, நான் ரொம்ப தெளிவாக சொல்லிவிடுவேன், என் ஆட்டோ ரொம்ப மெல்லாத்தான் போகும், நிதானமாக தான் போகும், உங்களுக்கு அவசர வேலைன்னா வேற ஆட்டோ பார்த்துங்க என்று நான் சொல்லி விடுவேன் என்று ஆட்டோக்காரர் பசுபதிட்ட சொன்னார். உடனே பசுபதி அந்த ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டாரு, ஏங்க இந்த வயசுல ஏன் இந்த ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க?
பசங்க யாரும் இல்லையா என்று கே அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆட்டோக்காரர் சொன்னாரு, நீங்க போங்க, நானாவது பரவாயில்ல, என்னை விட வயசானவங்க பொதி வண்டி இழுக்கிறாங்க. இந்தியா வந்து பணக்கார நாடு பணக்கார நாடுன்னு சொல்றாங்க. ஆனா இந்தியா பணக்கார நாடு இல்லைங்க. ஆனா இந்தியால பணக்காரங்க பணக்காரங்களாவே இருக்காங்க, ஏழைகள் இன்னும் ஏழைகளாவே இருக்காங்க. ஏழைகள்ட்ட உள்ள விவசாய நிலத்தெல்லாம் பிடுங்கி கம்ப்யூட்டர் பார்க் கட்டுறாங்க. விவசாயி என்ன பண்ணுவாங்க? தற்கொலை பண்ணி செத்துத்தாங்க போவான். பாருங்க, எப்பவோ எழுதப்பட்ட கதை இன்றைக்கும் விவசாயிகள் நிலை அப்படியே இருக்கிறது என்பது மிகப்பெரிய அவலங்க. அப்புறம் சொன்னார் பசுபதி, வறுமைதாங்க என் கையை நம்பி பொழைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், இந்த வண்டி ஓடுற வரையும் ஓடட்டுங்க என்று ஆட்டோக்காரர் சொன்ன பதிலை பார்த்து பசுபதி அசந்து போனாங்க. உடனே அடுத்து பசுபதி கேட்டாரு, குழந்தைகள் இருக்காங்களா என்று கேட்டாரு. அதுக்கு ஆட்டோக்காரர் ஒண்ணுமே பதில் சொல்லாம மௌனமா அந்த வண்டி போயிட்டே இருந்துச்சு. வண்டி குறிப்பிட்ட இடத்துல இன்னும் ஒண்ணு அட்ரஸ் ஏதாவது வச்சிருக்கீங்களா என்று ஆட்டோக்காரர் பசுபதிட்டு கேட்டாரு. அப்ப பசுபதி என்ன பண்ணாரு, அந்த துணிப்பையில் உள்ள பேண்ட் எடுத்து இந்த ஊக்குகளை தச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு. இதுக்காகத்தான் ஆழ்வார்பேட்டையிலேருந்து இவ்வளவு தூரம் வந்தீங்களாங்க என்று ஆட்டோக்காரர் கேட்டாரு. உடனே பசுபதி சொன்னார், இல்லை இல்லை, இது மாதிரி டவுன்ல இந்த இடத்துல வந்து சின்ன வேலை செய்யக்கூடிய தையல்காரர்கள் இருக்காங்கன்னு என்னுடைய ஃப்ரெண்டு சொன்னாரு என்று ஆட்டோக்காரரிடம் பசுபதி சொன்னாரு. உடனே இந்த ஆட்டோக்காரர் சொன்னாரு, ஏங்க ஆழ்வார்பேட்டையிலையும் மயிலாப்பூர்லையும் இது மாதிரி சின்ன சின்ன வேலை பார்க்கக்கூடிய தையல்காரங்க இருக்காங்க. நீங்க எட்டாவது மாடியில நின்றுட்டு இருக்கிய, நீங்க எட்டாவது மாடியில இருந்துகிட்டு சின்ன எறும்பை பார்த்தா எறும்பு இருக்கிறது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதுங்க, நீங்க எட்டாவது மாடியில இருக்கீங்க என்று கொஞ்சம் குத்தலாக ஆட்டோக்காரர் சொன்னார். உடனே பசுபதி சொன்னார், நான் எட்டாவது மாடியில இல்லைங்க, எப்போவோ பார்த்த வேலைக்காக இப்ப பென்ஷன் வாங்கிட்டு இருக்கேங்க. பாருங்க, பழைய பேண்ட்டை தைச்சு போடக்கூடிய நிலையில நான் இருக்கேன் என்று சொல்லிவிட்டு ஒரு கடையை பார்த்து, இந்த கடையில போய் நான் கேட்டு வர்றேன் என்று ஒரு பெரிய கடையில உள்ள நுழைஞ்சார் பசுபதி துணிப்பையோடு. அங்கே ஒருத்தர் கேட்டு பார்த்தார், இன்னொருத்தர் கேட்டு பார்த்தாரு, இதை தைச்சு கொடுப்பீங்களா என்று கேட்டவுடன் அவர் ஒண்ணுமே பதில் சொல்லாம சிரிச்சாராம். அந்த சிரிப்பை புரிந்து கொண்டு அப்படியே வெளியில வந்துட்டாராம் பசுபதி. போன காரியம் என்னாச்சு அப்படின்னு ஆட்டோக்காரர் கேட்டாரு. உடனே பசுபதி சொன்னார், இல்ல, துணியை பார்த்த உடனே சிரிச்சா நான் வெளியில வந்துட்டேன், ஏழனை சிரிப்பை பார்த்துட்டு வெளியில வந்துட்டேன்னு சொன்னாரு. உடனே இந்த ஆட்டோக்காரர், இந்த வயசான காலத்துல பழைய பேண்ட்டுக்கு ஊக்கி தைக்க இமாம் தூரம் அலைஞ்சிட்டு இழுத்தாந்தது கீழே, எனக்கு வேற முந்நூறு ரூபா கொடுக்க போறீங்களே, வேடிக்கையா இல்லை உங்களுக்கு என்று ஆட்டோக்காரர் பசுபதியை பார்த்து கேட்டாரு. உடனே பசுபதி சொன்னார், பழசுதான், எங்க வீட்டுக்காரம்மா ஆசை ஆசையா எனக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த நாளுக்கு பரிசா எடுத்து கொடுத்து அவன் போயும் பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இப்ப புரியுதா அப்படின்னு கேட்டாரு. உடனே கொஞ்ச நேரம் அமைதிக்கு பிறகு ஆட்டோக்காரர் சொன்னாரு, ஏங்க போகும்போது இதையுமா சேர்த்து கொண்டு போக போறீங்க, போகும்போது எதையாவது கொண்டு போக முடியுமா? பந்த பாசம் எல்லாம் பார்த்தவங்க, ஆடம்பரம் எல்லாம் ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு தான் அதெல்லாம் கடாசிட்டு இப்படி இறங்கிட்டேன், இப்ப வாழ்க்கை எந்த சிக்கல் இல்லாம போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆட்டோவை ஸ்டார்ட் செய்தார். உடனே பசுபதி கேட்டாராம், என்ன சொல்றீங்க, இந்த பேண்ட் அப்படியே கடாசிடலாங்கிறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே ஆட்டோக்காரர் சொன்னாராம், கடாச வேணாங்க, பேண்ட்டு பழசா இருந்தாலும் கண்டிஷனா இருக்கு, யார்கிட்டையாவது கொடுத்தீங்கன்னா யாராவது ஊக்கி தைச்சு போட்டுப்பான், நம்ம வீட்டுக்காரம்மா மனசும் குளிரும் இல்லை என்று ஆட்டோக்காரர் சொன்னார். ஆட்டோ ஓடிக்கொண்டிருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு பசுபதி சொன்னாரு, நான் ஒன்று சொன்னா நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே அப்படின்னு பசுபதி ஆட்டோக்காரரிடம் கேட்டார். சொல்லுங்க அப்படின்னாரு. பசுபதி சொன்னார், நீங்களே இதை எடுத்துக்கங்களேன் என்று ஆட்டோக்காரரிடம் சொன்னார். ஆட்டோக்காரர் எந்த சலனமும் இல்லாம வண்டியை ஓட்டிக்கிட்டே திரும்பி பசுபதியை பார்த்தாரா. பசுபதிக்கு ஏதோ தப்பா கேட்டுட்டோமேங்கிற உள்ளுணர்வு உறுத்த ஆரம்பிச்சிச்சு. எப்படி இருந்தாலும் நம்ம அப்படி கேட்டிருக்க வேணாம். ஆட்டோ வந்து வீட்டு வாசல் நின்றுச்சு. இறங்கின உடனே பசுபதி சொன்னாராம், சாரி, நான் உங்ககிட்ட அப்படி கேட்டது தப்பு தான், யோசிக்காம கேட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க என்று பசுபதி ஆட்டோக்காரரிடம் சொன்னார். ஆட்டோக்காரர் என்ன செஞ்சார் தெரியுமா? பேண்ட்டை கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன், நீங்கள் எனக்கு தர்றதா இருந்த முந்நூறு ரூபாய் எனக்கு தர வேணாம். ஏன் தெரியுமா? நான் யார்கிட்டையும் எந்த பொருளையும் இனாமா வாங்குறது இல்லை. அப்படி இனாமா நான் வாங்கினேன்னா எனக்கு தூக்கம் வராது. உங்கள் உணர்ச்சியை விலை பேசுறேன்னு தப்பாக நினைக்க வேணாம், என் தூக்கத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய விலை அதான் என்று ஆட்டோக்காரர் பசுபதியிடம் சொன்னார். உடனே பசுபதி என்ன சொன்னாராம் ஆட்டோக்காரர்கிட்ட ஆட்டோக்காரர்கிட்ட இல்லை, இது தானம் இல்லை, இது தட்சணை. உங்கள்கிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன், நீங்க தான் என் குரு, இது நான் கொடுக்கக்கூடிய குரு தட்சணை என்று பசுபதி ஆட்டோக்காரரிடம் சொன்னாராம். ஆட்டோக்காரர் என்ன பண்ணாராம், கால் சட்டையை வாங்கிட்டு பசுபதி சொன்னதை காதில் விழாதவர் போலவே ஆட்டோவை ஓட்டி கொண்டு சென்றார். கதை எப்படி முடிப்பார் இந்திரா பார்த்தசாரதி. வண்டி முன்னைக்கு சற்று வேகமாக போவது போலவே பசுபதிக்கு தோன்றியது என்று முடிப்பார். என்ன அருமையான கதை பாருங்க. குரு தட்சணைன்னு நான் முன்னாடி சொன்னேன்ல, ஒரு குருவுக்கும் சீடனுக்குள்ள உறவு, ஒரு மாணவன் ஆசிரியர் உறவை பத்தி சொல்ல போறாருன்னு அந்த தலைப்பை வச்சு நம்ம சிந்திச்சிருப்போம். ஆனா என்ன தெரியுமா உண்மைங்க, ஒவ்வொரு நாளும் பாடம் கற்றுக்கொண்டு இருக்கிறோம். நம்ம படிச்சவங்க, நம்ம எல்லாம் தெரிஞ்சவங்கன்னு யாருமே கிடையாதுங்க. நமக்கு உலகத்திலே உள்ள எல்லா பொருட்களும் எல்லோருமே பாடம் நடத்துகிறார்கள். ஒரு ஆட்டோக்காரன்ட்ட உள்ள தெளிவு நமக்கு இல்லையே என்று பசுபதி நினைத்திருப்பார். அதனால அந்த ஆட்டோக்காரன் வாழ்க்கையினுடைய தத்துவத்தை எப்படி வயசான காலத்துல ஒரு மிகப்பெரிய பிடிப்பு இல்லாம வாழ வேண்டும் என்கிற வாழ்க்கை தத்துவத்தை அந்த ஆட்டோக்காரர் பசுபதிக்கு உணர்த்தினார் என்கிற நுட்பமான உள்ளுணர்வுகளை இந்திரா பார்த்தசாரதி இந்த குரு தட்சணை என்கிற சிறுகதையில் நமக்கு தெளிவாக்குகிறார். இப்படி இதயம் தொட்ட அருமையான சிறுகதைகளை தொடர்ந்து பார்ப்போம். கதை கேட்கலாம் வாங்க என்கிற நிகழ்ச்சியில் தொடர்ந்திருங்கள். நன்றி, வணக்கம்.